சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது வந்து பாபு கார்டன் இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரொம்ப நியர்பைலே மெயின் ரோடுங்க. ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு அரை கிரவுண்டில் கட்டின வீடு தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு கொஞ்சம் சோக் பேட் கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு 30 ஃபீட் ரோடு தாங்க. நல்ல ஒரு பெரிய ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நல்ல மெயின் கேட்டு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய கேட்டு ஸ்கொயர் டியூப் ராட்டில் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ரஃப் டைல்ஸில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து பார்க்கிங் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்க்கிங்லேயே வந்து சம்பு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. இது வந்து இது செப்டி டேங்க்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. இந்த டோரை திறந்தோடனே இது வந்து இந்தியன் கிளாஸெட்டில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியில் ஒரு காமன் டாய்லெட்டு. இது வந்து 3 ஃபேஸ் EB இதோட இதுவும் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மோட்டரோட சுவிட்சுங்க. இது வந்து சப்மர்ஜ் மோட்ரு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் கார் பார்க்கிங் தான் பார்க்குறோம். ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான இதுதான். இந்த சைடில் செட் பேக் லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் போயிட்டு அப்படி சுற்றி வரலாம். இங்கே எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்லா ஒரு 3D tiles அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து மாடிக்கு போகிற வழி, ஸ்டெப்ஸு ப்ளஸ் SS railing பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி அழகாக ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்லா வெளிச்சம் காற்றுக்காக. ஸோ மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கார்விங் டிசைன் வச்சு அழகாக டீக்கில் வந்து உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாகவே அழகாகவும் இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் ஹால். ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு 18 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. இதோட சைஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே பட்டி பார்த்து ஒரு ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமு, அது ஒரு டிவி யூனிட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட இந்த சைட்லேருந்து பார்க்குறேன். இங்கே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருவாங்க. இது ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஹாலோட வியூ பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான். நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஸோ இந்த டிவி யூனிட்டுக்கு வந்து ஒரு 100 சென்டிமீட்டர் ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த சைடில் வந்து சோஃபா போட்டுக்கலாங்க. அது கூட நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஒரு 9க்கு ஒரு 15, 16 சைஸில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஷெல்ஃபு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து வுட்டில் தான் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. எஸ்எஸ்ல சிங்க்கு நல்ல ஒரு பெரிய சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு back door, exit door, service ஏரியாவுக்கு போகிற டோருங்க. இது வாட்டர் ப்ரூஃப் டோராக பண்ணி கொடுத்துருக்காங்க. வந்தோடனே இங்கே வந்து ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு செட்பேக் ஏரியா தான், பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த கவுண்டர் டாப்பும் உங்களுக்கு நல்ல ஒரு அழகான கலரில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இப்போ கிச்சன் பார்த்தாச்சு. இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸாக உங்களுக்கு வந்து கிச்சனோட சைஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் வந்து ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு அழகான ஒரு குவாலிட்டியாகவே இந்த ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பெட்ரூமு. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஷெல்ஃப் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு 17 சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. வுட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது. டெப்த்தும் நல்லா சூப்பராக இருக்குது. மேலேயும் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டோட டோரும் பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ஒரு 5க்கு 9ன்ற சைஸில் ஃபுல்லாகவே வந்து ஒரு நேச்சுரல் சீனரியோட இது போட்டிருக்காங்க. மேலே வென்டிலேஷனுக்கு இதுவும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குது. ஸோ வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி டிவி யூனிட் ஃபுல்லாகவே வுட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமு. மேலே வந்து ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பூஜை ரூம் தான் பண்ணியிருக்காங்க. இது நல்லாயிருக்கு. இதுலேயும் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பூஜை ரூம் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் தான். நல்லா ஒரு அழகான எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டோர் இருக்குங்க. இதுலேயும் நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஷெல்ஃப் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் இருக்குங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே 2 அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட் தாங்க. ஸோ இதுவும் நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து 5க்கு 7ன்ற மாதிரி இருக்குங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோடைய அடுத்து சந்திக்கிறேன். பாய்.